பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ் என்னன்னு சொன்னால், இலகுவில் யாரையும் நம்பி விடுவார்கள். அதாவது நீங்கள் நிக்காஹ் செஞ்சு இவர் தான் 100க்கு 100 கணவன் சொல்லி ப்ரூஃப் ஆகிட்டு, அப்படி இருந்தால் கூட கணவன் வந்து உங்களை நேருக்கு நேராக சந்திக்கும் வரைக்கும் எந்த விதமான இது போன்ற தவறுகளையும் வந்து நீங்கள் செஞ்சிடுவாங்க. ஆண்கள் இருக்கிறாங்க என்னன்னு சொன்னால், அந்த நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற பழக்கம் இருக்குது. நண்பர்களை ரோட்டோட வச்சுக்கோ. வீ சொன்னாங்க, நண்பர்கள் நண்பர்களை என்னோட இருக்கணும், என்னை குடும்ப வாழ்க்கையில் நுழைக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது. சரி, இப்படி நான் செய்வனாக இருந்தேன்னு சொன்னால் எனக்கும் கழுதைக்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா மனைவியுடைய ரகசியங்களை வந்து நான் அவன்கிட்ட சொன்னேன்னு சொன்னால் எனக்கும் கழுதைக்கும் வித்தியாசம் இல்லை. நண்பர்கள் எப்பயுமே ரோட்டோட வச்சுக்குவோம். வீட்டுக்குள்ளே கூட்டின்னு வாரது, வீட்டில் கொண்டு வந்து சாப்பாடு போடணும். நீங்கள் சாப்பாடு போடணுமா? மாஷா அல்லாஹ் ஹோட்டல்கள் தாராளமாக ஆகிக்குது, போய் அங்கே போய் அவங்கள கவனிங்க. உங்களோட மனைவி இருக்கக்கூடிய இடத்துல டிஸ்டர்பாக வந்து நண்பர்களை கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குறதும் அவங்கள கொண்டு வந்து தங்க வைக்கிறதும் இது மாதிரி ஒழுக்கம் இல்லாத வேலைகளை வாலிபர்கள் தவிர்த்து கொள்ளணும். பெரிய ஒரு கேவலம் கட்டவன்னு சொல்லி பார்த்தீங்களா, இவன் நண்பருக்கு ஒரு முறை இவன் நண்பருக்கு ஒரு துரோகம் செய்கிறான். அடே நீ ஒரு தவறு, நாங்கள் சைபர் கிரைம் உதவியை நாடினாங்க, எல்லாம் நடந்து கடைசியில் ஒரு மாதிரி அந்த பெண்ணை வந்து காப்பாற்றி இப்போ அவங்க சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பான சகோதர சகோதரிகளே, SRM media மூலமாக இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் உங்களோட பேசுகிறோம். அது என்னன்னு சொன்னால், சமகாலத்தில் வந்து வாலிப பெண்கள், யுவதிகள் எந்த அளவுக்கு கவனமாகவும் அவதானமாகவும் நடக்க வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த சகோதரிக்கு நடந்த அந்த விஷயம் எந்த பெண்ணுடைய வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடாது. அதான் நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். இந்த சம்பவத்தை வச்சு நீங்கள் இதை கேட்கக்கூடிய பெண் சகோதரிகள் உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகோதரிகளும் ஏனைய பெண்களுக்கும் இது விழிப்புணர்வாக அமையும் என்பதற்காக அவங்களுக்கும் இதை கேட்குற அமைப்புக்கு இதை ஷேர் செய்யுங்க. ஏன்னு சொன்னால், நாங்கள் எங்களால் முடியுமான அளவு சமூகத்துக்கு தேவையான விஷயங்கள், சமூகம் படிப்பினை பெறக்கூடிய விஷயங்களை தான் தொகுத்து வழங்குவதற்குண்டான முழு முயற்சியிலும் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த அமைப்பில் இலங்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு சம்பவம் இது. இந்த சம்பவத்தில் வாலிப பெண்கள் கட்டாயமாக பாடம் படிங்க. ஏன்னு சொன்னால், நீங்கள் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீக்னஸ் என்னன்னு சொன்னால், இலகுவில் யாரையும் நம்பி விடுவார்கள், அவசரமாக ஒருத்தரை நம்பிடுவாங்க, அதில் பின்னால் வரக்கூடிய விளைவுகளை யோசிக்க மாட்டாங்க. அதுதான் பெண்களுடைய பலகீனம் என்று சொல்றது. அந்த பெண்களுடைய பலகீனத்தை பயன்படுத்தி ஒரு சில மிருகங்களும் மிருகங்கள் என்று சொல்றதை விட கேவலம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா மிருகங்கள் கூட அப்படியாப்பட்ட வேலைகளை செய்யாது. அந்த அந்த அப்படியாப்பட்ட ஒரு சில வாலிபர்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய சில சமூக ஏமாத்து துரோகிகள் வந்து எந்த அளவுக்கு சில பெண்களுடைய மானத்துல விளையாடுறாங்க என்றத யோசிக்கக்கூடிய நேரத்தில் உங்களை ஏற்றுக்கொள்ள இயலாத அளவுக்கு இருக்கு. ஒரு பெண்ணோட நீங்க பேசுறீங்க, பழகுறீங்கன்னு சொல்லி, அதுவும் ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிற நோக்கத்துல கூட, இஸ்லாம் திருமணம் முடிக்கிற நோக்கத்துல கூட அந்த பெண்ணுடைய திருமணத்துக்கு முன்னால் அந்த பெண்ணோட பழகவானம்னு சொல்லுது, தொடர்பு வைக்க வானம்னு சொல்லுது, பேச வானம்னு சொல்லுது. இதெல்லாம் காரணம். இதில் இஸ்லாம் வந்து பெண்களை நீங்க ஒரு விஷயத்தை யோசிங்க, இஸ்லாம் வந்து எப்பயும் உங்களோட பாதுகாப்பைத்தான் கருத்துல கொண்டிருக்கு. மேற்கத்திய நாடுகளை போன்ற இஸ்லாம் ஒரு நாளும் கருத்து கொண்ட மார்க்கம் அல்ல. அதாவது பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்காத மார்க்கம். யார் சரி இவங்க லவ் பண்ணினாங்கன்னு சொன்னா, பழகினாங்கன்னு சொன்னா, உங்களோட பாசையில நான் பேசுறேன், இது பெண் சுதந்திர மீறல், இது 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 வந்து ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை இப்படின்னு சொல்லி என்ன அந்த மேற்கத்திய நாடுகள்ல வந்து ஒரு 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 சிந்தனையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா இதுல இருந்து இந்த சம்பவத்திலேருந்து விளங்கிக்கோங்க, இந்த கட்டுப்பாடு உங்களுக்கு பாதுகாப்பானதா பாதுகாப்பு இல்லாத கட்டுப்பாடான்றதை நீங்க முடிவெடுத்துக்கோங்க. லாஸ்ட்ல இந்த வீடியோ லாஸ்ட்ல வந்து நீங்க முடிவெடுத்துக்கோங்க. இலங்கையில நடந்த ஒரு சம்பவம், ஒரு யுவதி என்ன நடக்குதுன்னு சொன்னா, திருமணத்துக்கு முன்னால அந்த பெண்ணுடைய திருமணத்துக்கு முன்னால ஒரு வாலிபரை வந்து என்ன செய்யறா, காதலிக்கிறா. தன்னை அந்த வாலிபனை முழுமையாக நம்புறா, இவர் தான் என் எதிர்கால கணவன் சொல்லி அந்த அளவுக்கு டீப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்குது. தன்னை கணவன் நம்பினதுக்கு பிறகு ஒரு பெண் வந்து எதையும் பேசுவா, எதையும் செய்வா, அது பெண்ணுடைய இயல்பு. இதைத்தான் நாங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். அப்படியாப்பட்ட வாலிபர், அப்படியாப்பட்ட சிந்தனை கொண்ட வாலிபர்களும் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த பலகீனத்தை வச்சு ஒரு நாள் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அதோட விளைவு வந்து பாரதூரமானதாகிக்கும். ஒரு நாளும் உங்களோட லைஃப்ல சந்தோஷமா வாழவே மாட்டீங்க. அதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா, நான் ஏன் இந்த அளவுக்கு தூரத்துக்கு இந்த விஷயத்தை பேசுறேன்னு சொன்னா, இந்த சம்பவம் அப்படியாப்பட்ட சம்பவம். சரி, என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்போ டீப்பாக அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அப்படியே பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. கடைசி கட்டமாக என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த பெண்ணுடைய ஆபாச காட்சிகளை வந்து என்ன செய்கிறா, வீடியோ மூலமாக அந்த வாலிபரோட பகிர்ந்து கொள்கிறா. இதுதான் பெண்கள் செய்யக்கூடிய ஆக பெரிய தவறு. நீங்கள் உங்களோட ஹஸ்பண்ட், அதாவது நீங்கள் நிக்காக செஞ்சு இவர் தான் 100க்கு 100 கணவன் சொல்லி ப்ரூஃப் ஆயிட்டு, அப்படி இருந்தால் கூட கணவன் வந்து உங்களை நேருக்கு நேரம் சந்திக்கும் வரைக்கும் எந்த விதமான இது போன்ற தவறுகளையும் வந்து நீங்கள் செஞ்சிட வேணாம். தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா எந்த இடத்துல நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணப்படுவீங்கன்னு சொல்லி தெரியல. அதனால இந்த விஷயத்தை மிச்சம் அவதானமாக இருக்கணும். உங்களோட கணவனை நீங்கள் எப்போ நம்பணும்? உங்களோட கணவன் உங்களோட வந்து சேர்ந்ததுக்கு பிறகு தான் நம்பணும். அதனால இந்த விஷயத்தை மிச்சம் அவதானமாக இருங்க. வீடியோ பதிவுகள் அப்படியே என்ன செய்கிறா, அனுப்புகிறா. அனுப்பினதுக்கு பின்னால் பிறகு தெரிய வருது, அந்த வாலிபன், அந்த ஸ்ரீதேவி ஏற்கனவே ஒரு திருமணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி அவரை கேட்டுக்கு இன்னும் ஒரு திருமணத்தை முடிச்சுட்டு இன்னும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரு, நான் உன்னை தான் திருமணம் செய்வேன்னு சொல்லி ஆபாச காட்சிகளை கூட பார்த்து இவன் எல்லாத்தையும் செருப்பை கலட்டி அடிக்க வேணும். உலகத்துல வாழ தகுதி இல்லாத ஜீவராசிகள் இவன் எல்லாம். ஏன்னு சொன்னால் ஒரு பெண்ட கண்ணியம், ஒரு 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 பெண்ணுடைய கண்ணியம் விளங்குமாக இருந்துன்னு சொன்னா இந்த கேவலங்கட்ட இழி புறவிகள் இது மாதிரி வேலைகளை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்றோம், நீங்க உங்களோட கண்ணியங்களை தயவு செஞ்சு பேணி பாதுகாத்து, உங்களுக்கு இஸ்லாம் எந்த அளவு கண்ணியம் தந்தீங்க, உங்களை மூடி பாதுகாத்தது உங்களை அடக்கிறதுக்காக இல்லை. உங்களை ஃபேஸ் கவர் பண்ண சொல்லுங்க, முகத்திரையை முழு முழுமையாக அணிங்க, வீட்டோடு இருங்க, ஒழுக்கத்தோடு இருங்கன்னு சொல்றது உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இல்லை. மாணிக்கத்தை பாதுகாக்கிறது வந்து சும்மா திறந்து விட மாட்டாங்க. மாணிக்கத்தை மாணிக்கம் மாதிரி தான் பாதுகாப்பாங்க. ரோட்ல போற கல், அந்த ரோட்ல இருக்கக்கூடிய கல்லுகளை மாதிரி மாணிக்க கல் ஒரு நாளும் பாதுகாக்க மாட்டாங்க. அதை எடுத்து சுத்தி பேப்பர்ல சுத்தி அதுக்குள்ள எத்தனையோ கவரை போட்டு அதை அல்மாரில வச்சு இப்படி தான் பாதுகாப்போம். அப்ப அந்த மாணிக்கால் யோசிக்குது, இல்லை எனக்கு இது விதிமீறல், என்னை போட்டு அடக்கி வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மாணிக்கால் என்ன செய்யுது, ரோட்டுக்கு போனேன்னு சொன்னா என்ன நடக்கும், காண்டவன் உடனே தூக்கிட்டு போய்த்துருவான். உங்களோட கண்ணியங்களை நீங்க விளங்கிக்கோங்க தயவு செஞ்சு. இன்றைக்கு டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்லையும் பாருங்க, எவ்வளோ பொம்பளை புள்ள சீரழிவுகள்னு சொல்லி. வெக்கமா இல்லை ஒரு முஸ்லீம் பொம்பளை புள்ள ஒரு நாளைக்கு நல்ல சாலியான உலமாக்களை, தாகிகளை, ஹாஃபில்மார்களை சுமக்கக்கூடிய பொம்பளை புள்ளை இன்றைக்கு எவ்வளோ சீரழிஞ்சு போய்த்துட்டு இருக்குது. இந்த சம்பவத்தை இந்த விஷயங்கள் விளங்கிக்கோங்க நீங்க. அதனால சகோதரிகளே, என்ன நடக்குதுன்னு சொன்னா, அப்ப அவர் ஏற்கனவே ஒரு திருமணம் முடிச்சுக்கிறார். இந்த விஷயம் இவங்களுக்கு தெரிய வந்து எப்படியோ அந்த பெண் சகோதரி பல போராட்டங்களுக்கு மத்தியில, பல மன உளைச்சலுக்கு மத்தியில எப்படியோ அதுலேருந்து வெளிவாரா. வெளி வந்ததுக்கு பிறகு இப்ப அந்த பெண் மனசு உறுத்துது, அடே நான் கணவன் சொல்லி நினைச்சேன், நான் வந்து கணவன் சொல்லி நினைச்சுதான் காட்டக்கூடாத விஷயங்களை கூட காட்டுகிறேன். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்தை இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை நான் செஞ்சிட்டேனே, அப்ப நாளைக்கு நான் திருமணம் செய்யக்கூடிய கணவனுக்கு நான் துரோகம் செஞ்சவள ஆகிடுவேனே, நாளைக்கு அந்த கணவனை சந்திக்கக்கூடிய நேரத்துல ஏற்கனவே என் உடல் உறுப்புகளை ஒருத்தன் பார்த்திருக்கிறானே வீடியோ மூலமாக, நான் எப்படி சந்திக்கிறதுன்னு சொல்லி அந்த பெண் உணர்றா, அவரை தவறு உணர்றா. தவறு செய்யறவனை விடவும் தவறை உணர்ந்து தௌபா செய்யறவள் தான், அதே மாதிரி தவறை உணர்ந்து தௌபா செய்யறவன் தான் அல்லாஹ்விடத்துல ஆக சிறந்தவன். அந்த அடிப்படையில இந்த பெண் என்ன செய்யற, பல நோன்புகளை பிடிச்சி தௌபா செஞ்சு செஞ்சு இஸ்திக்ஃபார் செஞ்சு கடைசியில் இந்த பெண் ஒரு பத்தினித்தனமான ஒரு பெண்ணாக மாறுறா. மாறியதுக்கு பிறகு இந்த பெண் திருமணம் செய்கிறா, வேறொரு கணவனை திருமணம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இப்ப கணவன் வந்து சொல்றாரு, இப்படித்தான் எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் விசிட்டர்ஸ் மாறு வராங்க, சில ரோஷம் கெட்ட ஆண்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போற பழக்கம் இருக்குது. நண்பர்களை ரோட்டோட வச்சுக்கோங்க, வீட்டுல கூட்டிட்டு போற வழக்கம் வச்சுக்கொள்ள கூடாது. உங்களோட குடும்பங்களா இருந்தேன்னு சொன்னாலும் தகுதியான ஒரு உறவு இல்லாமல் வீட்டுக்குள்ள அழைக்கக்கூடாது. மார்க்கமாக தான் சொல்லுது. நண்பர்கள் எப்பயும் ரோட்டில் இருக்கணும். ஏன்னு சொன்னால் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவங்க திருமணம் செய்யக்கூடிய நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், நண்பர்கள் போய் கேட்குறாங்க, ஏனைய சஹாபாக்கள் போய் கேட்குறாங்க, எப்படி இருந்துச்சு உங்களோட குடும்ப வாழ்க்கை? நீங்கள் பொதுவாக எனக்கு அநாகரிகமாக நடக்கக்கூடிய விஷயம் தானே, திருமணத்துக்கு போன பிறகு என்ன செய்யறது, ஒவ்வொரு விஷயங்களை கேட்குறது. இப்போ பெண்கள் போய்த்து பெண்கள்கிட்ட கேட்பாங்க என்ன நடந்துச்சு, ஆண்கள் போய்த்து ஆண்கள்கிட்ட கேட்பாங்க. சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, நண்பர்கள் நண்பர்கள் என்னோட இருக்கணும், என்னை குடும்ப வாழ்க்கையில நுழைக்கக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது. சரி, இப்படி நான் செய்வனாக இருந்தேன்னு சொன்னால் எனக்கும் கழுதைக்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா மனைவியுடைய ரகசியங்களை வந்து நான் அவன்கிட்ட சொன்னேன்னு சொன்னால் எனக்கும் கழுதைக்கும் வித்தியாசம் இல்லை, நான் மனுஷன், நான் ஒரு சஹாபி என்றதை ஆணித்தரமாக சொன்னாங்க. அந்த சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவனோட பரம்பரையில் இருந்து வந்த சகோதரர்களே சகோதரிகளே, இந்த மாதிரி விஷயங்களை விளங்குவோம். நண்பர்கள் எப்பயுமே ரோட்டோடு வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே கூட்டின்னு வாரது, வீட்டில் கொண்டு வந்து சாப்பாடு போடணும். நீங்கள் சாப்பாடு போடணுமா, மாஷால்லா ஹோட்டல்கள் தாராளமாக ஆகிக்குது, போய் அங்கே போய் அவங்கள கவனிங்க. உங்களோட மனைவி இருக்கக்கூடிய இடத்துல டிஸ்டர்பாக வந்து நண்பர்களை கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கறதும் அவங்கள கொண்டு வந்து தங்க வைக்கிறதும், இது மாதிரி ஒழுக்கம் இல்லாத வேலைகளை வாலிபர்கள் தவிர்த்து கொள்ளணும். அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அவர் சொல்கிறாரு, இன்றைக்கு விசிட்டர்ஸ் வராங்க, அதுக்கேற்ற ஏற்பாடு விஷயங்கன்னு சொல்லி விசிட்டர்ஸ் மாதிரி வராங்க. ஒய்ஃப் கேட்குற அந்த சகோதரி கேட்குற யார் யார் வராங்க, என் ஃப்ரெண்டும் அவரோட ஒய்ஃபும் பிள்ளைகளும் வராங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த பெண் என்ன செய்யுது, அதுக்குண்டான ஆயத்தங்களை செஞ்சு அவள் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் விளங்குது, என்னை நேரத்தோட ஏமாற்றி அந்த ஆசாமி தான் வந்து நிற்கிறான்னு சொல்லி. அந்த பெண்ணை அந்த அந்த நேரத்தில் அந்த பெண்ணுடைய மனநிலைமை எப்படி யோசிக்க பார்ப்போம். தான் ஒரு எவன்கிட்ட கணவன் சொல்லி தண்டை வெக்கத்தை மானத்தை இழந்து தௌபா செஞ்சுட்டு இன்னைக்கு மீண்டு வந்திருக்கிறாவோ அவனே வீட்டுக்கு வரேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ என்ன நடந்துச்சு சொன்னா, ஏமாத்தினவன், நேரத்தோட ஏமாத்தினவன் இவருடைய இந்த பெண் வந்து தற்பொழுது திருமணம் செஞ்சக்கூடிய ஹஸ்பண்ட ஃப்ரெண்ட் நண்பர் வந்துட்டா ஒன்றும் செய்யலை, இப்போ காட்டிக்கொள்ளல அவ. ஏன்னா அவ ஏற்கனவே தௌபா செஞ்சு திருந்திட்டா, அதனால காட்டிக்கொள்ளல. அதனால விருந்தாளி எப்படி அழகான முறையில் உபசரிக்கணுமோ அந்த முறையில் உபசரித்து அவ அதுக்குண்டான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறான். இப்போ நண்பர் இவர் ஹஸ்பண்ட் என்ன செய்கிறாரு, சரி நண்பரும் அவரோட ஒய்ஃபும் தான் இருக்கிற அப்படின்னு ஒரு நோக்கத்தில் என்ன செய்கிற, இவர் ஒரு வேலை விஷயமாக வெளியில போறாரு. ஏன்னா இப்போ நண்பர் மட்டும் விட்டுட்டு போகல, பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஒய்ஃப் இருக்கிறாங்க, அதனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் அவர் போறாரு, போயிருக்கிறாரு. அவர் ஏற்கனவே உள்ளுக்கு எடுத்த தவறு நண்பர்களை, அது வேற விஷயம். அப்படிங்கக்கூடிய நேரத்தில் இந்த வந்த விசிட்டர்ஸ், இந்த சீதேவிக்கிற இந்த ஆசாமிக்கிறாரே, இவரோட ஒய்ஃப் வந்து என்ன செய்யுது, குளிக்க போறாங்க. குளிக்க போனதுக்கு பிறகு பிள்ளைகளும் ஸ்கூல் போய்த்திக்குது. அவரோட ரெண்டு பிள்ளைகளை குளிப்பாட்டுறதுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, கூட்டிட்டு போய்த்து பாத்ரூம்ல குளிச்சிருக்கிறாங்க.
இப்போ யாரும் மிச்சமாகறீங்க வீட்டுக்குள்ள? இந்த பெண்ணும் இந்த பெண்ணுடைய ஃப்ரெண்டும். சரியா? இவன் எடுத்த வாய்க்கு என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால், உடனே கிச்சனுக்கு போய் கழுத்தில் கையை போட்டு, மேடம் என்ன ஞாபகம் இல்லையா, என்ன காட்ட வேண்டியது நான் காட்டினாய், பேச வேண்டியது நான் பேசினாய், லேசாக தப்பினேன்னு சொல்லி நினைச்சியா அப்படின்னு சொல்லி சில கீழ்த்தரமான வார்த்தைகளை பேசி, அப்போ அந்த பெண் சொல்லுகிறான், நான் தௌபா செஞ்சு அல்லாட்ட திருந்திட்டேன், நான் செஞ்ச தவறு, நான் உன்னை கணவன் சொல்லி நினைச்சு நான் பேசினேன், கதைச்சேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் நீ திருமணம் செஞ்சது எனக்கு தெரியல, திருமணம் செஞ்சது பற்றி வாழையில் மேலா, அப்போ நீ உன்னை மனைவிக்கு செஞ்ச துரோகம், இப்பயும் துரோகம் செய்யறது நினைக்கிறியா, அப்போ நான் உன்னோட ஃப்ரெண்டுக்கும் துரோகம். எவ்வளோ பெரிய ஒரு கேவலம் கட்டவன் சொல்லி பார்த்தீங்களா. இவன் நண்பருக்கு ஒரு முறை, இவன் நண்பருக்கு ஒரு துரோகம் செய்கிறான். அடே நீ ஒரு தவறு செஞ்சிட்டாய், ஏதோ பேசிட்டாய், உன்னோட சபல புத்தியால் நீ பேசி பாவம் செஞ்சிட்டாய், இப்போ உன்னை நண்பன் தான் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்க, அப்போ சும்மா விடு, அதுவும் இல்லை. அப்போ அவன்ட வீட்டிலே வந்து சாப்பிட்டு குடிச்சிட்டு எல்லாம் செஞ்சுட்டு அவன்ட பெண் அவன்ட மனைவியுடைய கையிலே நீ அந்த களத்துல நீ கை போட்டேன்னு சொன்னா நீ எந்த அளவுக்கு ஒரு இழிபிறவி அறிப்பான்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயமா இருக்கு. அப்போ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த பெண் போராடுற போராடுற ஒன்றும் சரி வருதில்லை. அவன் சொல்கிறான், இல்லை நான் அடைஞ்சுதான் ஆகணும், ஒன்று எப்படி இருந்தாலும் அடைஞ்சுதான் ஆகணும், நீ பேசின கதைச்சு காட்டினதுக்கு ஒன்றை அனுபவிச்சு விற்காம நான் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். இந்த பெண் சொல்ற, இல்லை நான் ஒரு முஸ்லீம் பெண் அப்பா, நான் இப்போ உன்னோட ஈடுபட்டேன்னு சொன்னா முழு சந்ததியுமே நாசமாக போய்த்திடும். விபச்சாரம் அது முழு சந்ததியுமே நாசமாக்கும். அல்ல மன்னிக்கக்கூடியவன் அதுக்கு உண்டான தௌபா செஞ்சா, ஆனால் அதோட விளைவு வந்து பரம்பரை சுத்திட்டே இருக்கும். அப்போ பல விஷயங்கள்ல போராடி போராடி பார்க்குற ஒன்றுமே ஏற்றுக்கொள்றான் இல்லை அந்த ஸ்ரீதேவி. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஃபோன் நம்பரை தான் நான் எப்போ வருவேனோ அந்த டைம் நீ தரணும், இல்லை உன்னோட வீடியோலாம் அந்த பாரு சேவல் இருக்கு, சேவல் இருந்துன்னு சொன்னால் அவனுக்கு ஹஸ்பண்டை காட்டினேன்னு சொன்னால் அவனோட வாழ்க்கை என்ன நடக்க முடியுது யோசிச்சுப்பாரு. அந்த பெண் ஏற்கனவே ஏழை புள்ளை உண்டு, கஷ்டமான புள்ளை. இந்த பெண் யோசிக்கிறா, நாளைக்கு இந்த விஷயம் வந்து குடும்பங்களுக்கு சமூகத்துக்கு வெளியில தெரியும் பட்சத்தில் என்ன நடக்கும். இப்போ நான் மானமரியாதை வாழ்றேன், எவ்வளோ பெரிய, இப்போ நான் விதவையாக வீட்டுக்கு போகணும்னு சொன்னாலும் என்ன யாரும் கணக்கு எடுக்க மாட்டாங்க, இவள்கிட்ட வீம்பால தான் இவள் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி முழு சமூகம் ஒதுக்கும். அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு கெஞ்சி கெஞ்சி பார்க்குற ஒரு விஷயத்தையும் சரி வருது இல்லை. மன உளைச்சலுக்கு ஆளாவி ஒரு அவட ஒரு நண்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அந்த நண்பியுடைய கணவன் மூலமாக எங்கள்கிட்ட இந்த விஷயம் வந்துச்சு, தெரிய வந்துச்சு இந்த விஷயம். அதுக்கு பிறகு அதுக்கு உண்டான செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செஞ்சு, எல்லா விஷயங்களையும் செஞ்சு, அதுக்கு பிறகு அந்த பெண்ணுடைய ஹஸ்பண்டுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. ஏன்னா இவன் வந்து வீட்டில் அவன் மனைவியோட காலத்தில் கையை போட்டது, நேரத்தோட தொடர்பு வச்சது, இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும் பட்சத்தில் சரி நேரத்தோட தொடர்பு வச்சேன்னு சொன்னாலும் அது ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு பெருந்தன்மையோட மன்னிச்சேன்னு சொன்னாலும் வீட்டுக்கு அந்த களத்தில் கையை போட்ட எந்த ஆணும் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டானே. அப்போ இந்த பெண்ணுடைய தவறு இல்லை, இது பலாத்காரமாக செய்யக்கூடிய தவறு, அவட வீக்னஸை விளங்கி இவன் செய்யக்கூடிய தவறு இது. அப்போ இதை என்ன செய்யணும்னு சொன்னால், எப்படியோ அணுகி ஒரு சில உலமாக்களும் கூட இதுக்கு முன் வந்து ரகசியமான முறையில் இந்த பெண்ணுடைய ஹஸ்பண்டுக்கு விளங்காம என்ன நடந்துங்கன்னு சொன்னா, உடனடியாக எந்தெந்த செக்ஷனுக்கு போய் அந்த விஷயங்களை அணுகணுமோ காவல்துறை உதவியை நாடினாங்க, சைபர் கிரைமில் உதவியை நாடினாங்க. எல்லாம் நடந்து கடைசியில் ஒரு மாதிரி அந்த பெண்ணை வந்து காப்பாற்றி இப்போ அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆகவே அன்பான சகோதரிகளே, இந்த மாதிரி விளைவுகள் உங்களோட வாழ்க்கையிலும் நடக்காதுன்னு சொல்ல என்ன உத்தரவாதம்? அதனால இந்த சம்பவத்தை நீங்கள் விளங்கிக்கொள்ள விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களோட கணவன் வந்து உங்களை வந்து சந்திக்கும் வரைக்கும் நீங்கள் எந்த விதமான நம்பிக்கையான விஷயங்கள், உங்களோட உடல் உறுப்பு சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் காண்பிக்கவே கூடாது. அது நாளைக்கு மிஸ்யூஸ் பண்ணப்படும்ன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய எத்தனையோ வார்த்தைகள் வாய்ஸ் ரெக்கார்டிங்ல இன்றைக்கு டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்லையும் சீரழிஞ்சு கொண்டிருக்குது. நீங்கள் லேசான சமுதாயம் இல்லை. நீங்கள் நான் ஒரு நபிமார்கள் கூட மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாப்பா இருந்துச்சு, வாப்பா இல்லை, ஆனால் உம்மா இருந்துச்சு. வாப்பா இல்லாம பிறக்க வச்ச அல்லாஹ் உம்மா இல்லாம எந்த நபியை கூட அல்லாஹ் அனுப்பல. அப்ப ஒரு தாயுடைய ஒரு பெண்ணுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கின்றதை நீங்க யோசிங்க. வாப்பா இருக்கல மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, ஆனா உம்மா இருந்தாங்க. அல்லாஹ் நாடி இருந்து சொன்ன உம்மா எல்லாமே பிறக்க வச்சிருக்கலாம். ஆனா ஒரு தாயுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்குன்னு சொல்லி அல்லாஹ் இங்கே காட்டுறான். வாப்பா இல்லைண்டா கூட ஒரு பிள்ளைய பிறக்க வைக்கலாம், ஒரு பிள்ளைய வாழ வைக்கலாம். ஆனா ஒரு சாலியான தாயுடைய பராமரிப்பு இல்லாம ஒரு குழந்தையை வாழ வைக்க முடியாதுன்றதை அல்லாஹ் எனக்கு உணர்த்திக்கிறான். அந்த விஷயங்களை வச்சு நீங்க யோசிங்க. நான் நாளைக்கு சுமக்கக்கூடிய குழந்தைகள், நீங்க இன்றைக்கு ஃபேஸ்புக்லையும் அதுலையும் இதுலையும் சீரழிறீங்க தானே, நீங்க எப்ப யோசிக்கிறீங்க இந்த சீரழிச்சு ஆட்டி கொண்டும் இழிச்சு கொண்டும் சிரிச்சு கொண்டும் பதிவுகளை போட்டீங்களே, அடே நாளைக்கு நான் என் குழந்தைகள் இது மாதிரி சீரழிக்க போறேன்னு எப்பயாவது யோசிக்கிறீங்களா? நீங்க எப்பயாவது நீங்க உணர்றீங்களா? நீங்க நாளைக்கு ஒரு சமூகத்துக்கு நான் ஒரு சிறந்த ஒரு தாயாக இருக்கணும், ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், ஒரு ஹஸ்பண்டுக்கு சிறந்த ஒரு மனைவியாக இருக்கணும், அல்லாஹ்க்கு பொருத்தமான சிறந்த ஒரு அடியானாக இருக்கணுன்றதுக்கு யோசிக்கிறீங்களா? நீங்க தயவு செஞ்சு உங்களோட மான மரியாதையை பாதுகாத்துக்கோங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இன்ன ஜினா தைனுன், ஜினா வந்து நிச்சயமாக கடன், அந்த கடன் நிறைவேற்றப்பட்டே ஆகணும். வாலிபர்களை புரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் உங்களோட தாத்தா தங்கச்சிக்கு மாதிரி இது மாதிரி விஷயம் நடந்தா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? அந்த அப்படியாப்பட்ட வாலிபர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. அப்போ உங்களோட சொந்த கூட பிறந்த சகோதரி ஒரு சட்டம், ஏனைய பெண்களுக்கு ஒரு சட்டமா? அதை நீங்க யோசிக்கிறீங்களா? அதனால நீங்க ஒரு பெண்ணை இப்படியாப்பட்ட தவறான ஈடுபாடுகள்ல ஈடுபடுத்தக்கூடிய நேரத்துல உங்களோட பெண்ணை அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த வழியில ஜினா செய்ய வைப்பான், நிச்சயமாக நடந்தே தீரும். ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல எல்லாம் தெளிவா சொல்லிட்டான். அத்தையிபாத்து லித்தய்யிபீன் வத்தையிபூன் லித்தய்யிபாத், தூய்மையானவருக்கு தூய்மையானவன், தூய்மையானவருக்கு தூய்மையானவள். சில நேரம் சோதனைகளுக்கு வாழ்க்கை அமையும். சில வாலிபர் இருப்பாங்க, நல்ல முறையில வாழ்வாங்க. ஆனா அமைஞ்சிக்கூடிய மனைவி ஏதோ கொஞ்சம் முன்பின்னவளாக இருப்பாள். ஆனா நல்லா கைவிட மாட்டான், சோதிப்பான் தான், நல்லா கைவிட மாட்டான். அதே மாதிரி சில பெண்கள் இருப்பாங்க, நல்ல பிள்ளைகள் இருப்பாங்க, ஆனா அமைஞ்சிக்கூடிய வாழ்க்கை வந்து சரியான முறையில் அமைஞ்சிக்காது. அது வந்து ஒரு சோதனை, நல்லா கைவிட மாட்டான், ஏதோ ஒரு வெற்றி எல்லாம் நிச்சயமா வச்சிருப்பான். அதல்லாம உங்களோட மான மரியாதை வித்து பிழைப்பு நடத்தக்கூடிய வேலைகளை செய்வானாம், சோசியல் மீடியாக்கள்ல சீரழியவானாம்.
நல்ல சமுதாயத்தை சுமக்கக்கூடிய தாய்மார் நீங்கள் எதிர்காலத்தில் அந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கொண்டு, இஸ்லாம் எனக்கு தந்திக்கூடிய கண்ணியம் என்ன, இஸ்லாம் எனக்கு தந்திக்கூடிய மரியாதை என்ன, இதுகளை மனசில் வச்சுக்கொண்டு அந்த படம் சினிமாவுடைய சம்மந்தப்பட்டவன்களை புகழ்றதையும், அண்மையில கூட ஒரு காணொலியை நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த மாதிரி கேவலம் கெட்ட விஷயங்களை செய்ய வானாம். ஒரு முஸ்லீம் பெண் ஒரு முஸ்லீம் பெண்ணாக வாழ்ந்துட்டு போங்க, மரணிங்க, ஒரு ஒழுக்கமுள்ளவளாக மரணிங்க, ஒழுக்கமுள்ளவளாக வாழுங்கன்ற வேண்டுகோளோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பயனளிக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்கள் நண்பிகளோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற நல்ல விஷயங்களை அறிஞ்சு கொள்வதற்காக எங்களுடைய SRM Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.